எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பவித்ரா அண்ட் ராணவ் அப்படின்ற அந்த ஒரு கான்வர்சேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக ட்விட்டரில் பயங்கர ட்ரெண்டிங், ப்ளஸ் சோஷியல் மீடியாலையும் வந்து ராணவ் வந்து ரூட் விட்றான் பவித்ராவை, ஸோ ஃபன் பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுனேன். சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ஸில் போய் ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக மாறும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது வந்து ஒரு சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து தீபக் அவர்களுடைய அந்த கோபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆட்டிடியூட், அது இன்னைக்கு பயங்கரமாக வெளியே வந்துச்சு. ஸோ கேர்ள்ஸ்லாம் பார்த்துட்டு ஐயோ இவருக்கெல்லாம் டாஸ்க் கொடுத்தா அவ்வளோதான் போலே அப்படின்ற மாதிரி அரண்டுட்டாங்க. ஸோ அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி ரூல்ஸ் பிரேக் பண்ணி இது கேஸ்லாம் ஆஃப் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்றைக்கி நடந்துச்சு. பரவாயில்ல, அதிசயமாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க யாரோ, சச்சனா ஊட்டி விட்டாங்க தெரியல, யாரோ ஒருத்தன் ஊட்டி விட்டப்போ கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டானுங்க. ஸோ இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க, லைக் பண்ணிடுங்க. இப்போ போகலாமா? ஸோ இன்னைக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் எல்லாரும் வந்து பால் கேட்ச் பால் கேட்ச் தான் விளாண்டுருக்காங்க. அங்கிட்டு இங்கிட்டு வந்து நாமினேஷன் போச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி எபிசோடில் வேறு எதுவுமே இல்லை. ஸோ எல்லாம் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெப்பை நீங்கள் பின்னாடி இப்போ திரும்பி ஆடுவாங்கல்ல நம்ம ரீல்ஸ்லலாம், அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இதில் சில விஷயங்கள் வந்து நடந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த ராணவ வந்து பவித்ரா கிட்ட பெர்மிஷன் கேட்கும் பொழுது பவித்ரா சொல்கிறாங்க, பெண்கள் நம் கண்கள் சொல்லுங்க அப்படின்னு. உடனே பவித்ரா என் கண்கள் அப்படின்றான். உடனே ஜாக்லின் பக்கத்தில் இருந்து மண்டே உன் கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். உடனே மண்டேல பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி விடுங்க ஜாக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க பவித்ரா. இதை பார்த்துட்டு இருக்க சௌந்தர்யா வந்து கால் நாமினேஷன்ஸில் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க பவித்ரா, ஸோ எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அவங்க ஃபீல் பண்ணுறது, இவன் வேறு ரொம்ப டேக் ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து மண்டையில் உறுத்திட்டே இருந்திருக்கு போல சௌந்தர்யாவுக்கு ஒரு கேள்வியை கேட்டு விட்டாங்க. என்னம்மா இங்கே வாமா பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி ராணவ் பண்ணுறது உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு ஓகே தான், அவன் ஹார்ம்லெஸ்ஸாக தானே பண்ணுறான், ஃபன்னாக தானே பண்ணுறான், as long as it's fun it's okay, ஏதோ பண்ணிட்டு போகிறான் கண்டென்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க. ஏமா இது வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணலாமா, ஒரு லவ் கண்டென்ட் பண்ணுறான் உங்களை வச்சு, சரியா? நீங்கள் காலைல பார்த்தப்பெல்லாம் வந்து உங்களுக்கு பாய வந்தான் எப்படின்னு நீங்கள் பயந்துட்டீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இதை பண்ண சொல்கிறீங்களா, இதை என்கரேஜ் பண்ணுறீங்களா? அப்போ உங்களோட இண்டிவிஜுவல் கேம் விளையாட போகல, லவ் பண்ண தான் பிக் பாஸ் வீட்டுக்கு போனீங்களா, இல்லை வந்து ஃபன் பண்ணுறதுக்கு ஓகே லவ் கண்டென்ட் ஓகே, இப்போ நிஜமாக கிடையாது அது அப்படின்ற மாதிரி நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். நான் அவங்ககிட்ட சொன்னதே அதுதான், இந்த மாதிரி நான் ஃபன்னுக்கு தான் பண்ணுவேன், மற்றபடி சீரியஸ் எதுவும் கிடையாது, ஜாலியாக நம்ம வேணால் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன்றப்ப அதுவே போதுமே. இங்கே இருக்கிறது அதானே, ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் வந்து அவனும் அதான் யோசிச்சிருக்கான், முப்பது நாற்பது நாள் லவ் பண்ண பெஸ்ட் அப்படியே ஓட்டிடலாம், கடைசி வரைக்கும் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அவனும் பிளான் பண்ணிட்டான். அப்போ சண்டால சிரிக்கி இவளும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டான். நான் பவித்ராவையும் சரி ஓகே ஏதாவது ஓப்பன் அப் ஆகி ஏதாவது பேசுவான்னு பார்த்தா இப்போ இந்த மாதிரி ராணுவ கிட்ட வந்து நான் வந்து ஒரு கேம் ஆட போகிறேன், அவன் லவ் பண்ணுற மாதிரி இருக்கட்டும், நான் வந்து லவ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபன்னுக்காக தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலில் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சௌந்தர்யா பார்த்தா ம் ம் வேலைங்க செடி உன்னை போய் சொன்ன பாரு என்ன செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. So she is very much comfortable with Raanav. அப்படி ஏதாவது இருந்தால் நானே சொல்லிடுவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதை வந்து இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டாங்க. அடா பாவிகளாடே, கடைசி பெண்கள் நம் கண்கள் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி பவித்ரா என் கண்கள்னு சொல்லிட்டானே, அதையும் போதே ஒன்றும் பேசாமல். அப்போ அவங்க வந்து she is happy. So ஏதோ ஒன்று பண்ணுறான் நம்மளை வச்சு, ஏதோ நம்மளும் வெளியே தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிச்சாங்க போல். கடைசி இந்த கண்டென்ட்டுக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, காலங்காலமாக லவ் பண்ணுற கண்டென்ட்டை வந்து கண்டிப்பாக எண்பது தொண்ணூறு நாள் வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க பிக் பாஸ் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் போல் பவித்ராவுக்கும் சரி ராணாவுக்கும் சரி அதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஓகே. அடுத்து தீபக், ஒரு தயிர் குடிக்கணும், எனக்கு வயிறு கொஞ்சம் இதாக இருக்குது, உடனே வா கிச்சனில் என்ன இருக்குது எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க அப்படின்றாரு. சௌந்தர்யா இருங்கங்க, இன்சார்ஜை கேட்கணும், இன்சார்ஜ்லாம் கிடையாதுங்க, சீக்கிரம் வாங்க, எனக்கு ஹெல்த் இஷ்யூ, எனக்கு மனதாயமான பார்க்க மாட்டீங்களா கொஞ்சம் அப்படின்னோடனே கொஞ்சம் ரூடாக பேச ஆரம்பிச்சிட்டார். இருங்க இருங்க தயிர் தான் வந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி ஊற்றிட்டாங்க. அவரே குடிச்சிட்டு கிளம்பிட்டார் அவர் பாட்டு. ஸோ தீபக் அவர் சட்டம் அவரோட இதுதான். நீ வீக்கெண்டில் கூட விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டார், ஏன்னா கண்டிப்பாக அப்படின்ற டப்புன்னு கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுறதுனால அவரால் எதுவுமே பேச முடியல. ஸோ தீபக் இந்த இடத்தில் செய்தது கண்டிப்பாக என்னதான் பர்சனல் எமர்ஜென்சி, ஆனால் எமர்ஜென்சின்னு பட்சத்தில் ஓகே தான். பட் அவர் அதான் சொன்னார் எமர்ஜென்சியாக இருக்குன்னாரு, அதனால் அவங்களும் கொடுத்துட்டாங்க. இது பெருசாக எதுவும் சண்டை ஆகலை. பட் இதை ஆட்டிடியூட் கொஞ்சம் கம்மியாக கேட்கட்டுன்றேன், ஆட்டிடியூடாகவே கேட்குறாரே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆச்சு அப்படிங்கிறது. அப்புறம் இப்போ கிராசரி டாஸ்க் வந்து நடக்க போகுது. மற்றபடி லைவ்ல வேறு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைங்க, ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.